வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ஆரணி அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளி மாணவிகளுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை துரை சந்திரசேகர் எம்எல்ஏ வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் ஆரணி அத்திக்குளம் அருகே அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியில் 11ஆம் வகுப்பு பயிலும் 190 மாணவிகளுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் காவேரி தலைமை தாங்கினார். பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் வழக்கறிஞர் க. சுகுமார், பேரூராட்சி மன்றம் நியமனக்குழு உறுப்பினர் டி. கண்ணதாசன், தியாகராயா, கல்லூரி முன்னாள் முதல்வர் ரவிச்சந்திர பாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அனைவரையும் பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் புனிதவள்ளி வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பொன்னேரி தொகுதி காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் கலந்து கொண்டு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை மாணவிகளுக்கு வழங்கி கல்வியின் சிறப்பை எடுத்து கூறி பேசினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி மேலாண்மை குழு தலைவி நந்தினி, கல்வியாளர் EVS Ravi, Perur திமுக துணை செயலாளர் வழக்கறிஞர் டி. கோபிநாத், காங்கிரஸ் கட்சி பொதுச் செயலாளர் லதா, ஆரணி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் முத்துச்செல்வி மற்றும் இருபால் ஆசிரியர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் உதவி தலைமை ஆசிரியர் பாஸ்கர் பாபு நன்றி கூறினார்.
மிகவும் முக்கியமான ஒப்பற்ற திட்டமான மாணவ மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டி வழங்கும் விழா நம் பள்ளியில் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இவ்விழாவிற்கு வருகை புரிந்துள்ள நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு திரு துரை சந்திரசேகர் MABL அவரை பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். கடந்த 3 ஆண்டுகளாக நம் பள்ளியில் ஐயா நமக்கு மிதிவண்டி வழங்கி அறிவுரைகளையும் வழங்கி கொண்டிருக்கிறார். அதே போல் இந்த ஆண்டும் நம் உங்களுக்கு அறிவுரைகளை வழங்க வந்துள்ள அவரை மீண்டும் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன்.
தோழர் அருமை அண்ணன் கண்ணதாசன் அவர்களே, அருமை நண்பர் வழக்கறிஞர் கோபிநாத் அவர்களே, நான் கல்லூரியில் படிக்கின்ற காலத்தில் பேராசிரியராக இருந்து பிறகு அந்த கல்லூரியுடைய முதல்வராக இருந்து ஓய்வு பெற்று தற்போது தங்கள் பகுதியில் இருக்கின்ற மாணவர்களுக்கு கல்வி பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய முன்னாள் கல்லூரி முதல்வர் திரு ரவிச்சந்திர பாபு அவர்களே.
அப்பெல்லாம் என்ன இருந்துச்சு? ஏர் ஓட்டணும், ஆண் தான் ஓட்டணும். அப்பெல்லாம் கிடையாது. யாரை எல்லாருமே ஈக்குவல் தான். எல்லாரும் ஜெண்டர் ஈக்குவல். என்னது ஜெண்டர் ஈக்குவல்? ஆம்பளை ஏர் ஓட்டினா பொம்பளைய ஓட்டணும். ஏன் முடியாதுன்னு யார் சொன்னது? காமராஜர் எதிர்த்து போராடினார் ஒரு விஷயத்துக்காக. என்ன தெரியுமா? அந்த காலத்துல பெண்கள் மேலாடை போடக்கூடாது என்று ஒரு சட்டம் இருந்தது, ஒரு பழக்கம். அதை எதிர்த்து போராடியவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, பெண்கள் படிக்கக்கூடாது, பெண்கள் சிரிக்கக்கூடாது, பெண்கள் பொதுவெளியில் என்னென்னவோ சட்டங்கள் அப்பெல்லாம் அடக்குமுறை இருந்தது. தந்தை பெரியார் அவர்கள் வரும்போது அதையெல்லாம் விலக்கி இன்று உங்களை இவ்வளவு பெரிய ஒரு சிறப்பான ஒரு இடத்திலே உங்களை பார்ப்பதற்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. நான் சொன்ன தலைமை ஆசிரியருக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்குன்னு சொன்னேன், ஒரு பெண்ணுக்கு என்னென்ன சவால்கள் இருக்குன்னு சொன்னேன். இன்னொன்னு இருக்கு, கோடி இன்பம் வைத்தாய் பராசக்தின்னு பாரதியார் சொன்னார். எத்தனை கோடி? ஒன்று ரெண்டு இல்ல, கோடி இன்பம் இருக்கா அந்த உலகத்துல. நீ வரணும், அதெல்லாம் பார்க்கணும், சந்திக்கணும், அதை அனுபவிக்கணும். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் கேளிக்கையெல்லாம் கிடையாது. நிறைய இன்பங்கள் நிறைய இருக்கு. நீங்க படிச்சு பெரிய ஆளா வரும்போது நீங்கள் பார்க்கக்கூடிய உலகம் பூஞ்சோலையாக இருக்கும். படித்து மேல வரும்போது.